கோடி வாக்குகள் அதிகமாக பதிவாகி இருக்கின்றன பதினைந்து மாநிலங்கள் எழுபத்தி ஒன்பது தொகுதிகள் இந்த தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்கிறது குறைந்த வாக்கு சதவீத வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறது திரு தேவசாயம் அவர்கள் ஒரு நேர்காணலில் சொல்லியிருக்கிறார் இது குறித்த புகாரை நேரில் கொடுப்பதற்காக டெமோக்கிரசி அமைப்பின் சார்பில் நிர்வாச்சன் சதன் தலைமை தேர்தல் ஆணையருடைய அலுவலகத்துக்கு சென்ற போது வாயிலேயே காவலாளிகளால் அவர்கள் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள் உள்ளே விடல அனுமதிக்கவில்லை என்ற அமைப்பு மகாராஷ்டிராவில் உருவாக்கப்பட்டது தமிழகத்தைச் சென்னுடைய ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி திரு தேவசகாயன் லாரிலால் கார்க் பஞ்சாப் யூனிவர்சிட்டியினுடைய பிறகு ப்ரொஃபசர் ஹரீஷ் கார்லிக் ஐஐடி காணப்பதையே ஓய்வு பெற்ற பேராசிரியர் இவர்களுடைய தொழில்நுட்ப வழிகாட்டுதல்களின் அடிப்படையில் ஒரு அறிக்கை தயாரிக்கப்பட்டு ஜூலை பதினெட்டாம் தேதி அன்று தேர்தல் ஆணையத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது விதிப்படை தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்டு நாற்பத்தி ஐந்து நாட்களுக்குள் வாக்காளர்கள் குடிமக்கள் யாரும் தேர்தலின் மீது தமிழை கொள்ள தேர்தல் இடத்தையின் மீது தமிழை கொள்ள கேள்விகள் விமர்சனங்கள் மாற்று கருத்துக்களை தேர்தல் ஆணையத்திற்கு தெரிவிக்கலாம் என்பது விதி அந்த அடிப்படையில் நாற்பத்தி நாட்களுக்குள் அந்த கடிதம் கொடுக்கப்பட்டுள்ளது கடிதத்தில் கண்டுள்ள சாரான் சமமான படையினர் குறித்து பேசியிருக்கிறேன் தொழில் உறுப்பினர்கள் பேச வருவார்கள் பேசுவார்கள் ஏறத்தாழ நாலு புள்ளி ஆறு கோடி வாக்குகள் அதிகமாக இருக்கின்றன அதிகமாக என்று சொன்னால் தேர்தல் வாழ்ன்றைக்கு மறுநாள் இத்தனை விகிதம் இத்தனை சதவீதம் வாக்கு பதிவானது என்று அவர்கள் சொன்னதற்கும் வாக்கு வாக்குப்பதிவிற்கு பதினோரு நாட்கள் கழித்து சொல்லப்பட்ட வாக்கு எண்ணிக்கை சதவீதம் பின்னால் தரப்பட்ட வாக்கு எண்ணிக்கைகள் அடுத்தடுத்த கட்டத்தில் இவற்றில் அதிகமாக நாலு புள்ளி ஆறு ஐந்து கோடி வாக்குகள் பதிவாயிருக்கு அதில் இந்த வயஸ் இந்த டெமோக்ரஸி அமைப்பு செய்துள்ள ஆய்வு என்னவென்றால் பதினைந்து மாநிலங்களில் எழுபத்து ஒன்பது தொகுதிகளில் பதினைந்து மாநிலங்கள் எழுபத்தி ஒன்பது தொகுதிகள் இந்த தொகுதிகளில் இரடிய கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது குறைந்த வாக்கு சதவீத வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறது அந்த வாக்கு சதவீத வித்தியாசத்தை காட்டிலும் அந்த தொகுதிகளில் இப்படி அதிகரிக்கப்பட்ட வாக்குகளின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது ஆந்திராவிலும் ஒரிசாவிலும் மட்டும் ஏறத்தாழ பன்னிரெண்டு புள்ளி ஐந்து விழுக்காடு அதிகம் பதிவாயிருக்கு கணக்கு பன்னெண்டு புள்ளி ஐந்து விழுக்காடு இது வரலாறு காணாதது ஓய்வு பெற்ற தேர்தல் தலைமை தேர்தல் ஆணையர் குரேஷி உள்ப பலரும் கூறியிருப்பது இதுவரை இந்தியாவில் நடைபெற்ற தேர்தல்களில் இப்படி அப்போது அறிவிக்கப்படுகின்ற அந்த தேர்தல் வாக்குப்பதிவு எண்ணிக்கை அதற்கும் பின்னால் இறுதியாக அறிவிக்கப்படுவதற்கும் இடையில் ஒரு விழுக்காட்டுக்கு மேல் வேறுபாடு வந்ததில்லை என்பதை தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள் சாதாரண தேர்தல் நடைமுறை என்னவென்றால் வாக்குச்சாவடியிலிருந்து வாக்குச்சாவடியில் இருக்கின்ற அந்த தேர்தல் அலுவலர் இரண்டு மணி நேரத்துக்கு ஒரு முறை ரிட்டர்னிங் ஆஃபீஸர் என்ற மாவட்ட ஆட்சியருக்கு எவ்வளவு வாக்குகள் பதிவானது என்ற விவரங்களை அனுப்புகிறார் மாவட்ட ஆட்சியர் காலை பதினோரு மணி மாலை ஏழு மணி பிறகு இரவு பதினோரு மணி மூன்று நேரங்களில் அன்று பதிவான மொத்த வாக்குகளின் எண்ணிக்கையை புதுடெல்லியில் உள்ள தலைமை தேர்தல் ஆணையருக்கு அனுப்ப வேண்டும் அனுப்பியிருக்கிறார்கள் பிறகு மறுநாள் காலை ஏழு மணிக்கு அந்த மாவட்ட ஆட்சியரோடு எலெக்ஷன் அப்சர்வர் என்று சொல்லப்படுகின்ற இன்னொரு ஐஏஎஸ் அதிகாரி அவர் வந்து அதில் உள்ள குறைகள் தவறுகள் சேர்க்கைகள் போன்றவற்றை சரி செய்து தேர்தல் முடிந்த மறுநாள் மாலைக்குள் இறுதி எண்ணிக்கை என்பது தீர்மானிக்கப்பட்டுவிடும் இப்போ அன்று இரவு சொல்லப்பட்ட அந்த பதினோரு மணிக்கு சொல்லப்பட்ட அந்த எண்ணிக்கையை விட ஆந்திராவிலும் ஒரிசாவிலும் பனிரெண்டரை விழுக்காடு அதிகரித்திருக்கிறது என்றால் அதற்கு எந்த நியாயமான காரணமும் இல்லை நான் சொல்கிறது அங்கே ஆந்திரா மற்றும் ஒரிசா மட்டும் பிற மாநிலங்கள் எல்லாம் ஒவ்வொரு மாநிலத்திலும் எவ்வளவு என்பது விவரமாக கொடுக்கப்பட்டிருக்குது இப்போ இந்த வேறுபாடு குறித்து கொடுத்த கடிதத்திற்கு இதுவரையில் தேர்தல் ஆணையம் எந்த பதிலும் சொல்லவில்லை அது மட்டுமல்ல திரு தேவசாயம் அவர்கள் ஒரு நேர்காணலில் சொல்லியிருக்கிறார் இது குறித்த புகாரை நேரில் கொடுப்பதற்காக ஓட் ஃபார் டெமோக்ரஸி அமைப்பின் சார்பில் இந்த தேர்தல் தலைமை நிர்வாச்சன் சதன் த தலைமை தேர்தல் ஆணையருடைய அலுவலகத்துக்கு சென்றபோது வாயிலிலேயே காவலாளிகளால் அவர்கள் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள் உள்ளே விடலை அனுமதிக்கவில்லை இப்போது இந்த விஷயத்தை பற்றி ஐந்தாம் என்று நிர்ணயிக்கிறேன் தேர்தல் ஆணையம் ட்விட்டரில் ஒரு பதிவு போட்டிருக்கிறாங்க சில வேட்பாளர்கள் அல்லாத ஒரு சிலர் உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயக நடைமுறையான இந்த வெற்றிகரமான தேர்தலை பற்றி ஆதாரம் இல்லாத அவதூறுகளை பரப்பி கொண்டிருக்கிறார்கள் அதெல்லாம் நம்பாதீங்க என்று ஐந்தாம் தேதி ஒரு ட்விட்டரில் மட்டும் ஒரு பதிவு போட்டிருக்கிறாங்க அப்படி போடுவதற்கு கூட என்ன காரணம் என்றால் மூன்றாம் தேதி அன்று ஆல் இண்டியா காங்கிரஸ் கமிட்டி சார்பில் குரல் தரவல்ல ஒரு எக்ஸ் எம்பி ஒருத்தர் டெல்லியில் ப்ரெஸ் மீட் வச்சு ஓட் ஃபார் டெமோக்ரஸி கொடுத்துள்ள இந்த அறிக்கையை பற்றி ஒரு பத்திரிகை செய்தி கொடுத்துருக்காரு அதன் மீதான எதிர்வினை தான் இது இந்தியாவின் முதன்மையான எதிர்கட்சி எதிர்கட்சி இதை என்டார்ஸ் பண்ணி இந்த ஓட் ஃபார் டெமோக்ரஸி அவங்களுடைய அறிக்கையை பற்றி முன்வைக்கிறது தேர்தல் ஆணையத்திடம் யாரோ ஒரு சிலர் சொல்லுகிறார்கள் வேட்பாளர் அல்லாத சிலர் சொல்லுகிறார்கள் என்று அதனை மிக அலட்சியமாக இருக்கிறது தேர்தல் ஆணையம் இப்போ இந்த தேர்தல் திருடப்பட்டதா என்பது ஒரு சென்சேஷனுக்காக பரபரப்புக்காக முன்வைக்கப்படும் ஒரு கருத்தா அல்ல இது ஒரு சந்தேகத்தை எழுப்பியிருக்கிறோம் இந்த சந்தேகத்துக்கு விடை சொல்ல வேண்டியது தேர்தல் ஆணையத்தின் கடமை அந்த கடமையிலிருந்து தேர்தல் ஆணையம் தவறுகிறது தொடர்ந்து எப்படி தவறியிருக்கிறது என்பது வந்து நமக்கு தெரியும் பலமுறை இந்த தேர்தலுக்கு முன்னாலேயே அதை பற்றி பேசியிருக்கிறோம் அப்போது இந்த நிலையை நீடிக்க நாம் அனுமதிக்க முடியுமா காட்டிலும் அதிகமான இடங்களில் எதிர்கட்சிகள் வென்றிருக்கிறார்கள் என்று நாம் நிறைவு கொள்ள முடியுமா என்பதுதான் கேள்வி அண்மையில் இப்போ வங்க வங்கதேசத்தில் என்ன நடக்கிறது என்பதை பார்க்கிறோம் வங்கதேசத்தில் பல பத்திரிகையாளர்கள் சொல்கிறாங்க இப்போ கூட வயரில் அந்த வங்கதேசத்தை சேர்ந்த ஒரு பேரிஸ்டரோட இன்டர்வியூ சித்தார்த் வரதராஜன் எடுத்திருக்காரு பதினைந்து ஆண்டுகளில் நடைபெற்ற தேர்தல்களும் எல்லாமே ரிகிட் எலெக்ஷன் எந்த தேர்தலும் நேர்மையாக நடக்கலை அங்கே இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் இங்கே இருப்பதைப் போலவே அனைவரும் கைது செய்யப்பட்டு உள்ளே வைக்கப்பட்டிருக்கிறார்கள் எதிர்கட்சிகள் தேர்தலில் பங்கேற்கவே இல்லை கடைசியாக நடைபெற்ற தேர்தலை பற்றி ஒரு நேர்காணலில் ஒரு பத்திரிகையாளர் சொல்லுகிறார் நேரில் பேசும்போது ரிகிட் எலெக்ஷன் இந்திய இந்திய அரசு மோடி அரசு அப்சர்வர்ஸ் அனுப்பியிருக்குது அங்கே வங்க அவர்கள்தான் நம்ம பத்திரிகையாளர்கள் நேரம் பேசும்போது இது பூரா மோசடி தேர்தல் அப்படின்னு ப்ரைவேட் டாக்கில் சொல்கிறாங்க ஆனால் அதிகாரபூர்வமாக சொல்லும்போது நேர்மையாக நடந்த தேர்தல் என்று சொல்லுகிறார்கள் இருபது விழுக்காடு கூட பதிவாகவில்லைன்னு முதல்ல அறிக்கை வருது பிறகு நாற்பது விழுக்காடு பதிவானது என்று அறிக்கை வருகிறது இதெல்லாம் வங்கதேச தேர்தல் பற்றி வங்கதேசத்தோடு ஒப்பிட்டு பேசுவதற்கு நிறைய விஷயம் இருக்குது இப்போ நம்முடைய நோக்கமும் இந்த நிகழ்ச்சியர்களும் அது அல்ல ஆனால் அது ஒரு எச்சரிக்கை அந்த திசையில்தான் இது சென்று கொண்டிருக்கிறது எனவே இதில் தலையிடுவதும் தேர்தலில் போட்டியிட்ட கட்சிகள் அனைவரும் இந்தியா கூட்டணி கட்சிகள் அனைவரும் இதனை எழுப்ப வேண்டும் என்று கோருவதும் அவசியம் இந்த ஓட் ஃபார் டெமோக்ரஸியினுடைய இந்த இனிஷியேட்டிவ் இந்த முயற்சியில் பரக்கல பிரபாகர் அவர்களும் இணைந்திருக்கிறார் இந்த கருத்தில் ஒற்றுமை உள்ளவர் அந்த அடிப்படையிலே அவரை இங்கே பேசுவதற்கு அழைத்திருக்கிறோம் வாய்ஸ் ஆஃப் சார்பில் தேர்தலுக்கு முன்னால் இருந்து பல கூட்டங்களை நடத்தி வருகிறோம் இந்த கூட்டம் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்தது எல்லா மாநிலங்களிலும் இப்படி கூட்டங்களை நடத்த வேண்டும் என்று முயற்சி எடுத்து அதனை செய்து வருகிறோம் இந்த தேர்தலுக்கு முன்னால் மக்கள் மத்தியிலே குறிப்பாக அறிவுத்துறையினர் மத்தியிலே ஒரு பெரும் விழிப்புணர்வை உருவாக்குவதில் திரு பரகல பிரபாகர் அவர்களுடைய பாத்திரம் என்பது நாம் அனைவரும் அறிந்த வண்ணம் மிக முக்கியத்துவம் வாய்ந்தது அவர் இங்கே உரையாற்ற இருக்கிறார் அதற்கு முன்னால் வயசியன் அமைப்பை சேர்ந்த தொடர் மத்தூர் சத்யா பேச இருக்கிறார் தொடர் இந்திரகுமார் இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து நடத்துவார் நன்றி ஏறத்தாழ நாலு புள்ளி ஆறு கோடி வாக்குகள் அதிகமாக பதிவாகி இருக்கின்றன பதினைந்து மாநிலங்களில் எழுபத்தி ஒன்பது தொகுதிகள் இந்த தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்கிறது குறைந்த வாக்கு சதவீத வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறது திரு தேவசாயம் அவர்கள் ஒரு நேர்காணலில் சொல்லியிருக்கிறார்கள் இது குறித்த புகாரை நேரில் கொடுப்பதற்காக டெமோகிரசி அமைப்பின் சார்பில் நிர்வாசன் சதன் தலைமை தேர்தல் ஆணையருடைய அலுவலகத்துக்கு சென்றபோது வாயிலேயே காவலாளிகளால் அவர்கள் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள் உள்ளேயே விடல அனுமதிக்கவில்லை